என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆத்மா வணக்கம். நமது பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் சார்பாகவும் உலகத்தில் உள்ள ஐயாவினுடைய சீடர்கள், பக்தர்கள் ஆகிய அனைவருக்கும் எனது பணிவான ஆத்மா வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிகப்பெரிய இன்றைய சூழ்நிலை, மனிதன் வந்து வாழ்வானா வீழ்வானான்ற நிலையில மிகப்பெரிய வேகமான ஓட்டம் ஓட்டமா, அதாவது சாப்பாடு கூட வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, உடனே சோறு ஆல்ரெடி வந்து சோறு வந்து ஆக்கிட்டு வறுத்து வச்சிருப்பாங்க. அதை மீண்டும் கடாயில போட்டு வறுத்து வாயில போட்டுன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். நிக்கிற அளவுக்கு நேரம் இல்லை மனுஷனுக்கு. அப்போ சாமி கும்பிட்றதுக்கும் இப்ப நேரம் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஆனா இப்படி ஒரு சூழ்நிலையில போனா மனித இனங்கள் வந்து ரொம்ப அல்லல்பட்டு ஆஹ் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து ஒரு அழிஞ்சே போயிடுவான். அந்த பிறவியே அழிஞ்சிரும், மனித பிறவியே உருப்படாம போயிடுறதுக்காக தான் இறைவன் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி ஒரு சில காலகட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு மகான்களை எல்லாம் உருவாக்கி மக்களை நல்வழிப்படுத்தணும். அவங்க அறியாமையில இருக்காங்க, அவங்களுக்கு சில விஷயங்களை புரிய வச்சு கடவுள்னா என்ன, ஏன் கும்பிடணும், கும்பிடுறதால நமக்கு என்ன பயனு, நாம அட்லீஸ்ட் கடவுளை கும்பிடுறதால மகான ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. மனுஷனா வாழணும். மிருகத்தை விட கேவலமாக போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இன்னைக்கு மனநிலை மக்களுக்கு வந்து ரொம்ப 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 கீழ்த்தரமான மனநிலையில இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா ஆன்மீகம் இல்லாததுதான் காரணம். ஆன்மீகம் இருந்தா தவறான வழிக்கு போக மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஆன்மீக பாதையில இருக்கிறவங்க காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு இறைவான கையெழுத்து கும்பிட்டு ஒரு பச்சை கடவுள் மேல போட்டுட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான். இந்த ஆன்மீக பயணத்துல போவாதவங்க, கோயிலுக்கு போவாதவங்க காலையில இருந்தாலும் குளிக்க மாட்டான். நேரா டீ கடைக்கு போவான், அடுத்து சாராய கடைக்கு போவான். காரணம் என்னன்னு சொன்னா, அவன் அப்படியே அப்படியே வாழ்க்கை அப்படிதான். அது அந்த இயமம் நியமம் பிரத்யாகாரம் பிராணாயாமம்ன்ற அந்த நிலைகள் எல்லாம் அவன் நிக்கல. அவன் தனித்து நிக்கிறான். நான் பிறந்தேன், நல்லா வாழ்வேன், ஜாலியா இருப்பேன், வாழ்க்கையை அனுபவிப்பேன், செத்து போயிடுவேன், அப்படிதான் நான் அதுக்காக தான் வந்திருக்கிறேன், நான் அப்படிதான் செத்து போயிடுவேன் அப்படின்னு இருக்கிறவன் வந்து அந்த அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள நிக்க மாட்டான். மனிதன் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லைனாலே வாழ்க்கை சரியா இருக்காது. அவனை சார்ந்த அந்த குடும்பமும் சரியா இருக்காது, அவனை சார்ந்த அந்த சமூகமும் கெட்டு போயிடும். அப்போ சமூக சீர்கேடு ஏற்படும் போது அது எல்லாரையும் பாதிச்சது. எல்லாருமே நம்ம ஒரு நாலு அஞ்சு பேரு நல்லபடியா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒருத்தன் குடிச்சிட்டு கார் வேகம் போட்டு நாலு பேர் இடிச்சு தூக்கிட்டு வந்தா ஒருத்தர் சீர்கேடு நாலு பேர் எனக்கு கெடுத்துரும். நாலு பேர் சரியா இருந்தா ஒருத்தரை சரி பண்ணலாம்ல. அதனாலதான் அந்த ஆன்மீக பாதைக்கு எல்லாரும் வந்துட்டீங்கன்னா மனுஷனா வாழ்ந்துடலாம். மிருகமா போகாம மனுஷனா வாழ்ந்துடலாம். அதுக்காக தான் எல்லா மகான்களும் வந்தாங்க. ஆன்மீகம்னா என்னன்னு சொன்னாங்க. ஆக அது அந்த வழியில ஐயா எங்களுக்கு வழிகாட்டி இருக்காரு, ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்கள். அந்த வழியில நானும் ஐயா சொன்னதை அதுதான் எனக்கு வேற எதுவும் நானு ஐயா என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாரோ அதை மீண்டும் உங்களுக்கு நான் சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன் இவ்வளவு தூரம். முதல்ல வாழ்க்கை நிம்மதியா இருக்காங்க. நிறைய பேரு கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், நிம்மதி இருக்காது. நல்ல வசதி, தோட்டம் துறவு, ரெண்டு பொண்டாட்டி, நாலு வீடு, ஆறு காரு, பத்து கம்பெனி எல்லாம் இருக்கும். வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. என்னடான்னா சூசைட் பண்ணி செத்து. ஏன் அவனுக்கு என்ன போற இவ்வளவு இருக்குது, ஏன்டா செத்து போயிட்டான்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லை, செத்து போயிட்டான். அப்ப நிம்மதி எங்க கிடைக்காதுன்னா இறைவன் கிட்ட தான் கிடைக்கும். கோயிலுக்கு வந்தாதாங்க நிம்மதி கிடைக்கும். வெளியில யாரும் நிம்மதியை கொடுக்க முடியாது, பணம் நிம்மதியை கொடுக்குறாரு. வீட்டுக்குள்ளேயே சில பேரு கணவன் மனைவியா இருப்பாங்களே தவிர முரண்பாடுகள் நிறைய இருக்கும். காரணம் என்னன்னா, அவரு உழைப்பாரு, சம்பாதிப்பாரு, ஒரு நூறு இரநூறு வீட்டுல போடுவாரு, அவரு ஒரு நூறு இரநூறு வயிற்றுக்குள்ள போட்டுவாரு. சரக்கு போட்டு வந்தாருன்னா அது பிரச்சனைகள் அப்படியே அது அன்றாட வந்து பெண்கள் வந்து பார்த்து பார்த்து பழகிட்டு சகிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இது அதை தன்னை மீறி சகிக்க முடியாதவங்க தான் கட்டையெடுத்து போங்க இருந்து வீட்டுக்காரங்க போனா பாத்துக்கலான்னு. அது மாதிரி நிறைய சம்பவங்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னா கடவுளை கும்பிடாததுதான். இறை சிந்தனை இல்லைன்னா இந்த மாதிரி மூர்க்கத்தனம் வரும். இறை சிந்தனை இருந்ததுன்னா இரக்கம் வரும். அதுக்கு பேர் தான் வள்ளலார் சொல்ற உயிர் இரக்கம். உயிர் இரக்கம், ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து இரக்கப்படணும், அன்பு செலுத்தணும், அன்பா பார்க்கணும். நமக்கு என்ன நடக்குது, நமக்கு கை வலிக்குதுன்னா ஒரு ஏதோ தூக்கிட்டு போறோம், நாலு பேரும் தூக்கிட்டு போறோம், வெயிட்ட தூக்கிட்டு போய் இறக்கும் போது எனக்கு மட்டுமா கை வலிக்கும், நாலு பேருக்கு தான் கை வலிக்கும். அந்த நினைவு எனக்கு வரணும்னா அந்த உயிர் இறக்கம், அந்த உயிர் இறக்கம். அந்த மாதிரி என்ன எனக்கு வரணும்னாலே இறை பக்தி இருந்தாதான் வரும், இல்லைன்னா வராது வராது. அப்போ இறை பக்தின்றது ரொம்ப முக்கியம். அந்த அதுக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு தெரியாம இன்னும் நிறைய பேர் கும்பிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போனாலே கையொன்று செய்ய, வாயொன்று பேச, கண்ணொன்று காண, வஞ்சக நாவொன்று சொல்ல, எவ்வாறு கொள்வாய் ஈசனே என்னோட பூசை. பட்டினத்தார் மனசு வந்து இங்கதான் வான்முகில் வளாது பெய்க. அம்மா சாப்பிட்டீங்களா? இது இது வந்து இறைவன் ஏத்துக்குவாரா? சாப்பிட்டாங்களா சாப்பிடல, நீ என்ன பேசுற? ஒரு பாடல் சொல்றேன்னா அதை சுத்தமா சொல்லணும். ஆனா நீ இன்னொருத்தர் பேர்ல பேசக்கூடாது. அப்போ பூஜை பண்ணும்போது பூஜையில தான் இருக்கணும். ஆனா நம்ம சாமி கும்பிட போறோம் யாரும் அப்படி போறது இல்லை. அந்த கோயில போய் நின்றுட்டு எப்ப வந்தோமா, எப்படி இருக்கிற பாப்பா, கல்யாணம் ஆயிடுச்சா, பையன் பொண்ணு கிடைச்சிருச்சா, தேடிட்டு இருக்கிறீங்களா, இன்னும் எவ்வளவு நாள் ஆகும், இதெல்லாம் சரி சார் கோயிலுக்குள்ள வரணும். அப்புறம் எப்படி பூஜையை கடவுள் கடவுள் எப்படி ஏற்றுக்குவாரு? கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம்? இதுதான் வந்து தெரியாம இருக்கிறாங்க. இதை முதல்ல சரி பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த கோயிலோ எந்த சாமியும் ஆடம்பரம் ஆரவாரம் இது விரும்புறதே கிடையாது. சாமிக்கு என்னமா ஆடம் ஆடம்பரம் ஆடம்பரம். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா ஞானிகள் மகான்கள் போன கட்டி தாங்க உட்காந்து, எங்க வீடு கூட இருக்காது, ஊரை மட்டும் திருமணம் தான் போய் உட்காந்து. நான் யாரோ ஒரு பெரியவர் வந்திருக்காரு, எட்டி பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பாடாக தான் போடுமா, ஒரு பவுன் கட்டி உட்காந்து சோறு போட்டா சாப்பிட்டு நல்லா இருக்கும். ஒரு பிச்சை எடுத்து அப்படியே போயிட்டே இருப்பாங்க, வீடு வீடா போய் பிச்சை எடுப்பாங்க. அப்படிதான் ஒரு ஞானி பிச்சை எடுக்க போறாரு. அம்மான்னு கேட்கிறாரு, ஒண்ணுமே இல்லை அவங்க வீட்டுல. தேடி தேடி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, இப்போ ஒண்ணுமே இல்லை. தேடுறாங்க. கடைசியா காஞ்சி போய் ஒரு நெல்லிக்காய் அவங்க வீட்டுல அந்த பாண்டியில இருந்து தேடி எடுத்துட்டு வந்து, ஐயோ கேட்டாரு இல்லைன்னு சொல்ல முடியலையேன்னு ஒரு நெல்லிக்காயை மட்டும் எடுத்துட்டு வந்து போடுறாங்க. கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கு, ஆனா அவங்க கிட்ட பொருள் இல்லையே. கனகதாரா சோ ஸ்தோத்திரம். இந்த கனகதாரனா தங்க மழை. அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அவர் பாடுறாரு. அந்த வீடு ஃபுல்லா தங்கமா நிறைய. இப்ப என்னன்னா ஞானிகள் வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி ஞானிகள் நிலையில வருவாங்க. அப்போ அதை கிரகிக்கக்கூடிய மனநிலையில நீங்க இருக்கணுமா இல்லையா? அதுதான் சொல்றோம். ஆன்மீகம்னா அதுதான். முதல்ல யாருன்னு பார்க்கணும். உள்ள இருக்கிற குப்பையை தூக்கி வெளியே போட்டாதான் நல்ல விஷயத்த உள்ள வைக்க முடியும். இடமே இல்லை. இருக்கிற நாலு ரூம்ல எல்லா ரூமும் ஸ்டோர் ரூமாவே வச்சுக்கிட்டா பூஜை ரூம் எங்க இல்லையே, பூஜை ரூமே இல்லையே. அது மாதிரிதான் நம்ம மனசே இருக்கு. நம்ம மனசுல பூஜை ரூம்ன்றதுக்கு ஒரு இடமே ஒதுக்கல. நம்ம எல்லா ஸ்டோர் ரூம் ஆக்கி மூட்டை மூட்டையா குப்பைகளை எடுத்து போய் கொட்டி வச்சிருக்கோம். தேவையான போய் எடுக்கிறதும் போடுறதும் அதே நிரப்பி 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 வச்சுட்டு இருக்கிறோம். கடவுள் அந்த வழியா போறாரு, எங்கடா இடம் காலி இருக்கு? ஒருத்தர் மனசுலயும் காலி எல்லாம் குப்பையை நிரப்பி வச்சிருந்தா அவர் எங்கதான் போய் உட்காருவாரு? கொஞ்சம் இடம் காலி வச்சுட்டீங்கன்னா நல்லா காத்து ஓட்டமா இந்த மாதிரி இடம் உள்ள இருக்கும். இருந்தா இப்ப நல்லா காத்து ஓட்டமா இருக்கு, இடமும் காலியா இருக்குது, ஒரு ரெண்டு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு போலாம் அப்படின்னு கடவுள் வந்து போட்டுருவாரு. சுகமா இருந்தா அங்கேயே தங்கிடும். அதுக்குதான் ஆன்மீகம். அது மாதிரி இறைவனை தேடி நம்ம பயணம் பண்ணணும்னா இந்த மாதிரி பாதைகள் இப்ப அதை வந்திருக்கிறீங்க, இவ்வளவு பேர் நல்ல விஷயங்கள் காதால கேட்கணும், நல்லவங்களோட பழக்கம், நல்ல விஷயங்கள் கேட்கணும். இது கேட்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் ஒண்ணும் இல்லம்மா. கெட்ட எண்ணங்கள்னா பக்கத்து வீட்டுல கார் வாங்கிட்டான், அவன் மட்டும் கார் வாங்கிட்டான், அவன் நேற்று காத்தால பையனாச்சு, நான் ஐம்பது வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், என்னால ஒண்ணுமே வாங்க முடியலையே, எப்படி அப்ப யாரை போய் கொள்ளடிச்சு எப்படியாவது ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என் பொண்டாட்டியும் அதுக்கு மேல பக்கத்து வீட்டுல ஒண்ணு நேற்று காத்தால வேலைக்கு போனான் கார் வாங்கிட்டான், நீ ஐம்பது வருஷமா வேலைக்கு போய் இதே கதிதான், ஒண்ணுத்து உதவ பண்ணி. இதெல்லாம் பாருங்க, மன உளைச்சலை ஏற்படுத்தி நானே எங்கேயாவது போய் திருடி அவன் என்ன பண்ணானோ அதை நான் பண்ணி நானும் ஒரு கார் வாங்கிக்கிறேன். அடுத்து ஒரு வாரத்துல பார்த்தா போட்டு வச்சுன்னு போவாங்க, கல்யாணம் போட்டு வச்சுன்னு போவாங்க. சும்மா இருந்தா தானே. ஆசை எங்க எடுத்துன்னு போய் விட்டுட்டு பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஆசை பட பட ஆழ்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தம் ஆகும்.